தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக மூத்த தலைவர் தவெகவில் இணைந்தார். அதிமுக மூத்த தலைவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். தோல்வி உறுதி செய்யப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவிலிருந்து பலர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் அதிமுகவில் எம்ஜிஆரை போன்றோ ஜெயலலிதாவை போன்றோ மக்களை கவரக்கூடிய தலைவர்கள் யாரும் கிடையாது. தொண்டர்களை கவரக்கூடிய தலைவர்கள் யாரும் கிடையாது. ஆளுமை மிக்க தலைவர்கள் யாரும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அதிர்ஷ்டத்தால் தலைவரானவர். ஆகவே அதிமுக தொண்டர்கள் பலர் அதிமுகவிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருகிறார்கள். அந்த வகையில் அதிமுக மூத்த தலைவர் ஒருவர் சற்று முன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். வாசுதேவநல்லூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோகரன் அதிமுகவிலிருந்து வெளியேறியுள்ளார். தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயை சந்தித்து தன்னை அதிமுகவில் இணைத்து கொண்டார். வாசுதேவநல்லூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோகரன் அதிமுகவின் மூத்த தலைவர் ஆவார். வாசுதேவநல்லூர் தொகுதி எப்பொழுதும் அதிமுகவுக்கு சாதகமாக கிடையாது. அங்கு மதிமுக வெற்றி பெற்றுள்ளது. தற்பொழுது மதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தான் அங்கு உள்ளனர். தற்பொழுது வாசுதேவநல்லூர் தொகுதியில் மனோகரன் வெளியேறியிருப்பது வாசுதேவநல்லூர் தொகுதியில் அதிமுக உடைந்தது என்றே சொல்லலாம். வாசுதேவநல்லூர் தொகுதி அதிமுக தொண்டர்கள் பலர் மனோகரன் பின்னால் சென்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைய திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. வாசுதேவநல்லூர் தொகுதி அதிமுக கோட்டை விட்டது. அது அதிமுகவின் தோல்வி உறுதி செய்யப்பட்டது என்றே சொல்லலாம்.